வணக்கம். அதாவது நிப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் வார அளவில் ஜூலை 22, 2024 அன்று துவங்கப் போகும் வாரம் ஜூலை 25, 2024 அன்று முடியப் போகிறது. ஏன்னாட்டா ஜூலை 25 மந்த்லி எக்ஸ்பைரி. முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதில் ஜூலை 26ன்னு தப்பாக போட்டுட்டோம். இப்போ ஜூலை 25 எக்ஸ்பைரி இருக்கிறனால அதோட இதை நிப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் முடியுது. அப்புறம் ரெண்டாவது வார அளவில் எப்படி இருக்கு போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். இது முக்கியமான வாரம். ஏன்னு கேட்டால் யூனியன் பட்ஜெட் ஜூலை 23 அன்று தாக்கலாக போகிறது. அதுதான் பெரிய ட்ரெண்ட் செட்டர். சரி, இப்போ வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் இரவு 10:06, ஜூலை 21, 2024. சரி, என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்க்கணும்னா கடந்த வார க்ளோசிங்கை பார்க்கணும், கடந்த வார கேண்டிலை பார்க்கணும். என்னுடைய ஃபார்முலா படி இன்ட்ரா வீக் ரேலி இருக்கும் அப்படின்னு என்னுடைய ஃபார்முலா சொல்லுது. என்னடா அது, இது என்னென்னா ஆச்சரியமாக இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. என்ன கேட்டால் திங்கட்கிழமை மார்க்கெட் வந்து இறங்கியிருக்கு. சாரி, வெள்ளிக்கிழமை, கடந்த வெள்ளிக்கிழமை மார்க்கெட் இறங்கியிருக்கு. வரும் திங்கள் அன்று இது என்ன பிரதிபலிக்குன்னா இது இறங்கும் என்று இந்த டேட்டா சொல்லுது. இப்போ என்ன இதுன்னு பார்ப்போம், இந்நிலைகள்னு பார்க்கணும். முதல்ல ரேஞ்ச் என்னன்னு பார்ப்போம். இப்போ வீக்லி அளவில் பார்த்திங்கன்னா என்ன ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தோம்னா என்னுடைய ஃபார்முலா படி என்னென்னா 27,306லேருந்து 23,838 வரை போகலாம், இந்த ரேஞ்சு இருக்கலாம் என்று என்னுடைய ஃபார்முலா சொல்கிறது. இதில் என்னென்னா ஆச்சரியத்தகுந்த இது 27,306 நடக்குமா, அதுதான் ஒரு கேள்வி. ஃபார்முலா சொல்லுது, அது அதற்கான இது சாத்தியங்கள் இருக்குதான்னு பார்க்கலாம். இப்போ 24,529.10 ட்ரெண்டு சைடரு. இப்போ வெள்ளிக்கிழமை செல் ஆஃப் இருந்துச்சு. அதனால் அது இந்த 24,529.10க்கு கீழே வர்த்தகம் இருந்தால் டவுன் ட்ரெண்டு. டவுன் டார்கெட் வந்து 24,403, 24,384 மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ். சரி, இதற்கும் 24,529.10க்கு மேலே வர்த்தகமாச்சுன்னா அந்த வெள்ளிக்கிழமை உண்டான செல் ஆஃப் நடக்க வாய்ப்பில்லை. அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 24,675. சரி, இப்போ இதற்கு மேலே என்ன நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,384 உடைத்தால் 23,838 வரை மீள வாய்ப்பு கீழே. சரி, இதுதான் இந்த ஜோனோட கடைசி இது, அதாவது எக்ஸ்பெக்டட் ஜோன் சொல்லித்தேன்ல, அதோட டவுன் சைடு டார்கெட் அதுதான். சரி, இப்போ 24,675 கிராஸ் பண்ணுச்சுன்னா 24,740, 24,838 மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. 24,838ங்கிறது கடந்த வாரத்தின் ஹையே. இங்கே தான் இதை கடக்க முடியாமல் ஒரு பேரியர் கீழே விழுந்தது. அதனால் இது ஒரு பெரிய பேரியராக நம்ம வச்சுக்கணும்.
இதை கடந்து ஹோல்டு செய்தால்தான் இந்த நிலை சாத்தியம். அது எப்படின்னு பார்ப்போம். எப்படின்னா 24,838 கடக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். இது வந்து ஒரே இப்படி சீராக மேலே ஏற வேண்டும். அதை விட்டுவிட்டு ஏறி தடார்னு ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்து 24,838 உடைத்தால் காளைகள் அடிபடுவார்கள். அதனால் இந்த ரிஸ்க் இருக்குது, அதை பார்த்துக்குங்க. அப்புறம் இப்போ நம்ம அந்த ரேஞ்சை பார்த்துட்டோம், 27,306 டு 23,838. இந்த பட்ஜெட்டு யூனியன் பட்ஜெட்டுங்கிறதுனால இந்த 23,838 உடைபட்டால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 23,374, 22,160 வரை விலை வாய்ப்பு. இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். மேலும் எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.